ஓடும் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ வந்து சூரிய உதயம் காலையில் ரொம்ப அருமையாக. கடல் பாருங்க எவ்வளோ அழகாக அமைதியாக, அலைகள் ஓய்வதில்லைம்பாங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் பாருங்களேன், சூரியன் வெளியே வரப்போகுது. கடலுக்குள்ளேருந்து வெளியே வருது பாருங்க சூரிய உதயம். ம் காலையில் பார்க்க அஞ்சு மணிக்கு வந்துடணும்.
ஒரே நேரத்துல
வந்தால் தான் அருமை. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க.
ஒரே நேரத்துல ரெண்டு இசை.
அற்புதமாக அழகாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அட் டைத்துல பண்ணுவாங்க போல.
கலர் வந்து எப்படி நல்லா இருக்கு பாருங்க. Very nice, very nice, super. Mexico நாட்டில் இப்படி ஒரு அற்புதமான கடற்கரையில் நம்ம எவ்வளவோ கடல்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த நதியில் பாருங்களேன், அந்த கரைக்கிட்ட வர இது வந்து வெள்ளையாக இருக்குது. தூரமாக இருக்கிறது வந்து நம்ம ராமரோட கலர், கிருஷ்ணரோட கலர் மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குல்ல. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, பாபா முருகா, வடிவேல் அழகா. அலைகள் ஓய்வதில்லைம்பாங்க போல. இந்த விடியல் காலையினால் யாரையுமே காணோம். பழங்குடியினர் தானே, டூரிஸ்ட் வர்றவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. அவங்களும் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, நல்லா குளிர் இல்லை அங்கே போத்திக்கிட்டு தூங்குவாங்க. இவ்வளோ காலையில் நம்ம வாக்கிங் வரவங்க தான் இவ்வளோ காலையில் நடந்து வந்து இதை பார்க்க முடியும். கல்பாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கடற்கரை வந்து போர் அடிக்கும். ஆனால் சிலருக்கு பீச்சுன்னா அவ்வளோ பிடிக்கும். பீச்சுன்னா பீச்சில் போகிறோமா, பீச்சில் போய் ஸ்டே பண்ணுறது, அந்த நதியில் போய் பார்க்குறது, அங்கே நம்ம கொடை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிறது, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அருமையான சூரிய உதயம். இந்த உதயத்தில் நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தம்பாங்கள்ல, அந்த நேரத்தில் நம்ம மனசில் என்னென்ன நினைக்கிறனோ அது எல்லாமே நடக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பஞ்சாங்கம் பார்க்க வேண்டாம், ஜோசியம் பார்க்க வேண்டாம், ஜாதகம் பார்க்க வேண்டாம். அப்போ எல்லாமே பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணலாம். என்னென்ன நல்ல காரியம் இருக்கோ அவ்வளோெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் அதுக்கு பண்ணலாம். ஆ அருமையாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த அந்த கடற்கரையோட ஏதோ அபாயக்கரை, அபாயம் ரெட் கொடி வச்சுருக்காங்க. இந்த இடத்த அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அழகாக பாருங்கள், ஒரு குழந்தையோட என்ன அழகாக வாக்கிங் போயிட்டுருக்காங்களே நதி ஓரமாக. அப்பத்தா கூட ரொம்ப பிடிக்கும். கடலில் குளிக்கிறது பிடிக்கும், அலையில் ஓடி விளையாடுறது பிடிக்கும், ரொம்ப தூரம் போய் நிற்கிறது பிடிக்கும். கிட்டக்க வந்துருச்சு பாருங்கள் சூரியன், நம்ம கிட்டக்க எவ்வளோ அருகில் வந்துருச்சு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நேரம் என்னென்னா சூரியன் வந்து அங்கெல்லாம் கொஞ்சம் குளிர் இருக்கும்ல, மேகத்துக்குள்ளே போய் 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 தான் சூரியன் வருவார். ஆனால் நம்ம ஊரில் இப்போ என்ன இருக்குது, சென்னையில் எங்கே பார்த்தாலும் மழை, எல்லா இடத்துலையும் மழை, புயல். எல்லாரும் நல்லா நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம மற்றவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமான ஒரு தருணம் இல்லை.